இப்ப ஒரு சில பேர் வந்து பெயர் அமைக்கும் பொழுது அது வியாபார பெயரோ அல்லது தனி மனிதர்களுக்கான பெயரோ அமைக்கும் போது என்னுடைய கேட்பது கேட்படுத்த ஒரு சில எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக வரும் பொழுது அது சக்சஸ் அடையுது அப்படின்னு அவங்களுக்கு பொருந்தக்கூடிய எழுத்து எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க இப்போ உதாரணத்திற்கு சொல்லணும்னா ஜீனு ஆரம்பிக்க கூடிய ஒரு அல்பட்ல ஒரு நிறுவன பெயர் காட்ரேஜ் அப்படின்னு சொல்கிறோம் காட்ரேஜுங்கிறது வந்து உங்களுக்கு பீரோவாக இருக்கலாம் அல்லது இன்னைக்கு வந்து அவங்க வந்து இல்லாத ஃபீல்டே இல்லைங்கக்கூடிய அளவுக்கு லாக்கர்ஸ்லாம் தயாரிக்கிறாங்க சோப்லாம் தயாரிக்கிறாங்க அந்த அளவுக்கு எல்லா ஃபீல்டுலையுமே அவங்க இருக்காங்க காலம் கடந்தும் அது நீடிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கு ஜிங்கிற அல்பட்ல ஆரம்பிக்கக்கூடிய இன்னொரு நிறுவனம் கார் டயர்ஸ்லாம் தயாரிக்கக்கூடிய இன்னும் சொன்னப்போனா ஃப்ளைட்டுகளுக்கு டயர்ஸ் தயாரித்து கொடுக்கக்கூடிய குட் இயர் அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கு இது மாதிரி எத்தனையோ பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜீன்னு ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து ரொம்ப வருஷ காலமாக காலம் கடந்தும் வந்து வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது அப்போ இந்த மாதிரி அல்பபட்ஸுக்கு மட்டுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஒரு பெயரை அமைத்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால் என்ன கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அல்பட்ஸுக்கும் அதை வேல்யூ அதை வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கவே செய்துதான் அதுல சந்தேகமே வேண்டாம் ஆனா அதே சமயத்துல இந்த எழுத்து வந்தாதான் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்னு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அது அப்படி பார்க்க தேவையில்லை ஸோ எந்த எழுத்துல வேணாலும் பேருங்கிறது அமையலாம் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அந்த பெயரினுடைய மொத்த எழுத்துக்கள் சேர்ந்து உருவாக்கக்கூடிய அந்த எண்ணினுடைய அளவு தான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டுங்கிறது தரப்போகுது இப்போ உதாரணத்திற்கு நம்ம எப்போதுமே சொல்லுவோம் சனி நாதிக்கத்திற்குரிய எழுத்துக்களாக அறியப்படுவது பி எஃப் என்னுடைய கிளைண்ட்ஸே நிறைய பேர் கேட்பாங்க சார் சனி நாதிக்கத்தில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு பெயர் அமைக்க வேண்டான்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க நியூமராலஜிஸ்ட் அப்போ இந்த அல்பபட்ஸுக்கு வந்து பி அப்படிங்கிற அல்பபட்ஸுக்கு தான் அதுக்கு வேல்யூஸ் இருக்கு அப்ப இந்த எழுத்து வந்து முதல் எழுத்தாக வரும் பொழுது அது வெற்றியை தராது இல்லையா அப்படின்னு என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஆனால் என்னை கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா அது அப்படி பார்க்க வேண்டாம் ஏன்னா இதே பி அப்படிங்கிற அல்பாபட் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துக்களில் இப்போ இப்ப நான் ஏற்கனவே ஜிக்கு சொன்னேன் இல்லையா அது மாதிரி பிங்கிற அல்பாபட்டுக்குமே நிறைய வெற்றி தந்த கம்பெனிகள் இருக்கு இன்னைக்கு போத்தீஸுங்கிற நிறுவனம் இருக்கு அது எந்த அளவுக்கு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்குறோம் அது என்றைக்குமே சரிவை சந்தித்தது இல்லை பான்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது மார்க்கெட்டில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு டால்கம் பவுடராக இருக்கு சோப் கம்பெனிஸ்லேயும் அவங்க வந்துட்டாங்க சோப் இண்டஸ்ட்ரீஸ்லேயும் சோ இது வந்து நம்ம அப்படி பார்க்கவே தேவையில்லை ஃபெராரி நிறுவனம் ஃபேஸ்புக் இது எல்லாமே எஃப்ல தான் ஆரம்பிக்குது ஸோ இந்த எட்டாமின் அப்படிங்கிற ஆதிக்கம் வருவதனாலேயே இந்த எழுத்து வந்து ஆகாது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம் ஜி அப்படிங்கிற அல்பாபெட்ல நிறைய நிறுவனங்கள் ஜெயிக்குது இப்ப ஜிஆர்டி இருக்கு கோல்டு வின்னர் இருக்கு இதெல்லாமே ஜிங்கிற அல்பாபெட்ல வருது அதனால அது ஜெயிக்குது அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்க கூடாது எண்ட் ஆஃப் த டே இது வந்து உங்களுக்கு ஃபுல் வேல்யூஸோடைய தொகுப்பாக வரக்கூடிய நம்பர் என்ன ஃபுல் அல்பபெட்ஸோடைய வேல்யூ என்ன அதனுடைய பிரமிட் நம்பர் என்ன இதுதான் வந்து உங்களுக்கு வெற்றி தரும் அது வெற்றி கண்டிப்பாக தரக்கூடிய வகையில் அதை அமைத்து கொடுத்தால் போதுமானது நீங்கள் வேற எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை இது நிச்சயம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நம்பராக வருதாங்கிறத மட்டும்தான் பார்க்கணும் ஒரு சில பேர் சென்டிமெண்டலாக வந்து எனக்கு வந்து இந்த அல்பபட் வர மாதிரி அமைச்சு தாங்கன்னு சொல்லுவாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வி அப்படிங்கிற சிம்பிளே பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான சிம்பலாக அறியப்படுது வி ஃபார் விக்ட்ரி அப்படிம்பாங்க அந்த சிம்பிளே வந்து அந்த விங்கிறது வந்து விக்ட்ரிக்கான சிம்பிளாக நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படிப்பட்ட சென்டிமெண்டலா நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அப்ப அந்த எழுத்துக்களுக்கு முக்கியத்துவம் எடுத்து நம்ம கொடுக்கறோம்னா அது வேற விஷயம் பட் இந்த எழுத்து இருந்தால் மட்டுமே வெற்றி தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பார்க்க கூடாது என்னைய பொறுத்த அளவுக்கு நான் அப்படிதான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு அல்பபட்ஸ் ரீதியாக நம்ம சால்டியன் நியூமராலஜி படி கரெக்டான அந்த வியாபாரம் செய்யக்கூடிய ஓனருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டியணி இருக்கும் பெயர் அமைக்கிறோன்னு வைங்க அதே போல் தனி மனிதர்களுக்கு திருத்தம் செஞ்சு அமைக்கிறோன்னு வைங்க அவங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறத அந்த பெயர் வந்து கொடுக்கவே செய்யும் இதே ஒரு குழந்தைக்கு நம்ம பேர் அமைக்கிறோம்னா கூட எந்த எழுத்தாக வேணாலும் இருக்கலாம் ஆனால் நட்சத்திரப்படி ஒரு சில குறிப்பிட்ட எழுத்துக்களில் அமைக்கணும்னு பேரண்ட்ஸ் விரும்புறதுனாலே நான் நட்சத்திர எழுத்துக்கள் படி கொடுப்பேன் மற்றபடி நான் ரொம்ப கவனமாக பார்ப்பது அந்த பெயரினுடைய என் பிரபிடி என்லாம் பார்த்து தான் நம்ம அமைச்சு தரோம் அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பலன்களே கொடுத்துட்டு இருக்கு என்னுடைய கிளைண்ட் ஒருவர் வந்து என்னை சந்திக்கும் பொழுது அவருடைய நிலை வந்து ரொம்ப பரிதாபகரமாக இருந்தது அவருடைய தாய்க்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க ஏகப்பட்ட செலவு இன்னொரு பக்கம் அவருக்கு வேலையே போயிடுச்சு இன்னொரு பக்கம் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ப படிக்கிற நிலையில் இருக்கக்கூடிய அவருடைய மகள் செலவுகள் கட்டுக்கடங்காம இருக்கு இன்னொரு பக்கம் வருமானத்துக்கு சுத்தமா கேள்விக்குறியான ஒரு நிலையில இருந்தாரு அவங்க அம்மாவுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு ஸோ என் கணித ரீதியாக நான் பேர்திருத்தம் செய்து கொடுத்ததற்கு பிறகு அவர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தார் சார் இது எனக்கு வேலை செஞ்சிருமா சார் எனக்கு எனக்கு இப்படி அமைச்சா நல்லா இருக்கும்ல இந்த எழுத்துக்கள் இல்லாமல் அமைச்சா நல்லா இருக்கும்ல இது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருந்தார் நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் தயவு செய்து ரொம்ப போட்டு பதட்டப்படாமல் குழப்பிக்காம நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் மிக சரியாக தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு ஒரு மூன்று மாத காலங்கள் நான் எடுத்துக்க சொன்னேன் நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலே ஒரு ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜுங்கிற மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும் நற்பலன்கள் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன் அவருக்கு நைன்டி டேஸ்க்கு அப்புறம் அவருடைய லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய அம்மா வந்து குணமாகி வீடு திரும்பிட்டாங்க இவங்களுடைய மகள் வந்து ப்ளஸ் டூவில் நல்ல ஸ்கோர் எடுத்து ரொம்ப ஒரு நல்ல காலேஜில் அவங்களுக்கு இடம் கிடச்சிருச்சு வித்தவுட் எனி டொனேஷன் அவங்க பொண்ணை வந்து ஒரு நல்ல காலேஜில் சேர்த்துட்டாரு இவர் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு நேபாளில் அவருக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் கிடச்சிது ஸோ ஒரு பெரிய ஒரு லெவலில் அவங்க வந்து முன்னேறினாரு ரொம்ப சந்தோஷமாக அந்த ஒரு நற்செய்தியை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு ஸோ இந்த அளவுக்கு வந்து அது மாற்றங்களை தந்ததற்கு பிறகு தான் அவரால் வந்து அது நம்ப முடிந்தது அது வரைக்கும் அவருக்குள்ளார ஒரு குழப்பம் இருந்துச்சு இந்த அல்ஃபட்ஸ் தான் வேலை செய்யும் இந்த அல்ஃபட்ஸ் இப்படி மாற்றலாம் அப்படி மாற்றலாங்கிற குழப்பத்திலே இருந்தார் பட் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த எண்கள் வந்து ஒரு மேஜிக் மாதிரி பண்ணும் பட் ஒரு அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்களை பகுத்து ஆராய்ந்த ஒரு நிபுணர் வந்து உங்களுக்கு பெயர் திருத்தம் கொடுக்கும் பொழுது அல்லது ஒரு நிறுவன பெயரை அமைத்து தரும் பொழுது அல்லது உங்களுடைய குழந்தைக்கு பெயர் தரும் பொழுது அது நிச்சயம் வந்து ஒரு பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் ஆனா நான் எப்போதுமே சொல்வதுண்டு அதற்கு இறைவனுடைய அருள் வேண்டும் குருவினுடைய அருள் வேண்டும் சித்தர்களுடைய அருளாசிகள் இருக்கும் பொழுதுதான் அந்த விதி மாற்றம்ங்கிறது நிகழும் ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலங்கள்லயும் துன்பங்கள் வந்து விடுவது கிடையாது அப்படி துன்பங்கள் வருதுன்னா அது பூர்வ ஜென்ம கற்ப கணக்க வந்து உங்க லைஃப்ல வந்து ஈடுபடுத்தி தான் அந்த டேலி பண்றாங்க இறைவன்ஸ் அப்படி அந்த இறைவனுடைய கணக்கை வந்து நம்ம வந்து மீறி செயல்பட முடியாதுங்கிற இடத்துல குருவினுடைய வழிகாட்டுதல்கள் குருவினுடைய அருளாசிகள் இருக்கும் பொழுதுதான் உங்க லைஃப்ல அந்த மாற்றம்ங்கிறது நிகழும் நிச்சயம் வந்து அதற்கான நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கிறதுனாலே இந்த ப்ரோக்ராமையும் நீங்க பார்க்க உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லலாம் மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்பேன் சந்திக்கிறேன் உங்களை ஆனால் நான் ஏற்கனவே சொல்றது மாதிரி உங்கள் அனைவருக்குமே இலவச பொது பலன்கள் தர அதற்கு உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பெயர் உங்கள் வியாபார பெயர் அல்லது உங்களுடைய குழந்தைகளுடைய பெயரை நீங்கள் அனுப்பி வைக்கலாம் அது எந்த அளவுக்கு பொருந்தி அல்லது பொருந்தலைங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு விழாவறியா நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன் அப்படி பொருந்தலைன்னா எப்படி கன்சல்டேஷன் பண்ணுவேங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைக்கிறேன் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த டீட்டெயில்ஸை கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு மட்டும் அனுப்புங்க உங்களுடைய கமெண்ட்ஸில் போட வேண்டாம் ஏன்னா கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா என்னால் பார்த்து பதில் அனுப்ப முடியாது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க நன்றி வணக்கம்